Three, two, one.
So, நம்ம நம்பரை கொடுத்தமே தவிர அவங்க நம்பரை வாங்காம வந்துட்டோமே. ச்சே, வாங்கியிருந்தா ஃபோன் பண்ணி என்ன பண்ற, முடிச்சிட்டாளா, டாக்டர்ஸ் வந்தாங்களா, எதுவும் மெடிசன் கொடுத்தாங்களா, என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டிருக்கலாம். பாவம் அவங்களும் சொன்னாங்க ரெண்டு நாள் கூட இருங்க தம்பி. ஆமா, எப்படி இருக்கிறதுக்கு, தலை தீபாவளி வேற, இங்க இல்லாட்டா பூமாரி ஃபீல் பண்ணுவா. கடவுளே, எப்படியாவது அனிதாக்கு சரியாயிரணும். ஐயோ, எப்படியாவது எனக்கு உங்கள்கிட்ட பேசி அங்க என்ன நிலவரம்னு தெரிஞ்சே ஆகணுமே. நம்ம பாட்டு வந்துட்டோம். ச்சே, ஆன்ட்டி என்ன நினைச்சிருப்பாங்க, இப்படி அட்டாந்திரத்துல விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஷோ, எப்படி இப்போ அவங்க நம்பர் தெரிஞ்சுக்கிறதுக்கு? ஆ, கூகுள்ல ஹாஸ்பிட்டல் நேம் போட்டா கண்டிப்பா கான்டாக்ட் நம்பர் வரும், ரிசப்ஷனிஸ்ட் நம்பர் வரும்ல. அவங்களுக்கு கால் பண்ணி இந்த ம், அனிதா நம்பர் கூட டூ not eight அவங்கள்ட்ட பேசணும்னு சொன்னா கண்டிப்பா கூப்பிடுவாங்க. ஆ, பேசி ஆண்டிட்டு நம்பர் வாங்கி வச்சுக்கலாம். ம், அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். கடவுளே, அனிதா எப்படியாவது முடிச்சிடட்டும். எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, பாவம் அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட கோமால இருந்திருக்காள, அதுவும் என்னால இப்படி ஆயிட்டு நினைக்கும் போது ரொம்ப கில்ட்டியா இருக்கு எனக்கு. ச்சே, அவ இந்த நிலைமையில இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணி நான் மட்டும் சந்தோஷமா இருக்கேன்.
என்னாச்சு விக்ரம்க்கு? கலகலன்னு இருப்பாரு, சிரிச்சு சிரிச்சு எதுவும் பேசிட்டு இருப்பாரு, கலகலப்பே இல்ல. ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்குன்னு தலை தீபாவளி கூட சந்தோஷமா கொண்டாடக்கூடாதுன்னா இருக்கு. பாவம் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்றாருல. இல்லாட்டா இவர் இப்படி இருக்கிறவரா? ஏதாவது பேசி அவரை சமாதானப்படுத்தணும். விக்ரம், விக்ரம், விக்ரம்.
ஆ, என்ன பூமாரி, அஹ், சொல்லு.
என்ன விக்ரம் இப்படி எப்ப பாரு முகத்தை தூக்கி வச்சுட்டே இருக்கீங்க? உங்க முகத்துல சிரிப்பை பத்தி நான் ரெண்டு நாள் ஆச்சு தெரியுமா? தலை தீபாவளிக்கு வந்திருக்கோம். எனக்கு புரியுது உங்க ஃபீலிங்ஸ். உங்க ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அதனால நீங்க இப்படி கஷ்டமா முகத்தை சோகமா வச்சிட்டு இருக்கீங்கன்னு புரியுது. பாக்குறவங்க அப்படி நினைக்க மாட்டாங்களே, ஏதோ நான் உங்களை கொடுமைப்படுத்தி தலை தீபாவளிக்கு இழுத்துட்டு வந்துட்டேன்னு நினைப்பாங்க. அப்பா வேற கேட்டுட்டே இருக்காரு, அவருக்கு ஏன் உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு. அதனால இங்க இருக்கிற போற ரெண்டு நாள்ல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமே. அதுக்கப்புறம் வேணா நம்ம இங்க இருந்து அப்படியே உங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டே போகலாம். ஓகே?
ஆ, ஃப்ரெண்ட பார்க்கவா? அஹ், இ- இல்ல பூமாரி, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். அஹ், எனக்கு என்ன, நேத்து ரெண்டு நாள் டிராவல்னால கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதான் உங்களுக்கு எல்லாம் பார்த்தா அப்படி தோணுதா இருக்கும். நான் எப்பவும் போலதான் இருக்கேன். ஃப்ரெண்டு பொழைச்சிருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் நான் மைண்ட் பண்ணலையே.
போங்க விக்ரம், உங்க வாய் தான் அப்படி சொல்லுது, ஆனா உங்க மனசும் உங்க முகமும் ஒரு மாதிரியா எதையோ பறி கொடுத்தது போலயே இருக்கீங்க. இங்க பாருங்க, எதுவும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு எனக்கு புரியுது. கூடி சீக்கிரமே அவருக்கு சரியாயிரும், அவங்க ஒய்ஃபோட சந்தோஷமா இருப்பாங்க. போதுமா? இங்க இருக்கிறவ நீங்க இப்போதைக்கு கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சு பேசுங்க.
பூமாரி, இந்த நேரத்து ஒரு கனவு, நல்லா தூங்கிட்டு இருந்தேனா, அஹ், பகல் கனவு தான். பகல் கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை நினைச்சா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. அஹ், அதான் உன்ட்ட எப்படி கேக்குறதுக்குன்னு தெரியல. அஹ், ஆனா பகல் கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்கல்ல.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் சும்மா யாராவது சொல்லியிருப்பாங்க. முத என்ன கனவு கண்டீங்கன்னு சொல்லுங்க விக்ரம். அதுதானே அப்பதானே பழிக்குமா பழிக்காதான்னு பார்த்து சொல்ல முடியும்.
இல்ல பூமாரி, ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னு நினைச்சுதான் இவ்வளவு நாளா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கனவுல பார்த்தா அவங்க உயிரோடு என்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்காங்க. நான் சாகலப்பா, நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படின்னு நல்லா நார்மலா பேசிட்டு இருக்காங்க. அது கனவா இல்ல உண்மையான எனக்கு இன்னும் ரியலைஸ் பண்ண முடியல. அதான் அப்படி கனவு வந்தா என்ன அர்த்தம்?
ஐயோ, அப்படியே கனவு வந்தது? அப்படிலாம் கனவு வரக்கூடாது விக்ரம், ரொம்ப ஆபத்தாச்சே. ஏன் விக்ரம் நீங்க வேற பயந்துட்டீங்களா? சும்மா சொன்ன விக்ரம், கனவுக்கெல்லாம் எந்த பலனும் கிடையாது. இறந்தவங்க வந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் பேசி இருந்தா நமக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். கூடிய சீக்கிரம் நமக்கு ஏதாவது குழந்தை குட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதுக்காக அந்த இறந்து போனவங்க உயிரோடி வந்து சொன்ன மாதிரி இருந்திருக்கலாம் உங்களுக்கு.
ஏய் விளையாடாத பூமாரி, உண்மையாட்டே கேக்குறேன். ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். திடீர்னு அவங்க உயிரோடி வந்து நான் உயிரோடி தான் இருக்கேன், நீ எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னா உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
என்னது, எனக்கு தான் சொந்தமா? என்னது விக்ரம், கனவே புரியல. அதாவது லவ் பண்ணவங்க இறந்துட்டாங்களா, இல்ல புருஷன் பொண்டாட்டியா இருந்தவங்க யாரும் இறந்துட்டாங்களா? கனவை விவரமா சொன்னாதானே அதுக்கு விட சொல்ல முடியும். நீங்க பாட்டு திடீர்னு செத்தவங்க வந்து உனக்கு தான், நீ நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொன்னா எப்படி நான் சொல்றதுக்கு பதிலு? போங்க விக்ரம், கனவை போட்டு இழுத்துட்டு இருக்கீங்க. நம்ம எங்கேயாவது ஊரை சுத்தி பார்த்துட்டு வரலாமா? ஆஹ் இங்க பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, அங்க இன்னைக்கு பொங்கல் திருவிழாவா, நல்லா இருக்கும். சாயங்காலம் டான்ஸ் எல்லாம் உண்டு, போயிட்டு வருவோமா? விக்ரம், ஏன் விக்ரம் இப்படி இருக்கீங்க? எனக்கு இப்படி பார்க்கவே பிடிக்கல, போங்க. எப்பவும் போல இருங்க ப்ளீஸ். எங்க ஊருக்கு வந்திருக்கோம், நல்லா ஜாலியா கலகலன்னு பேசி இருக்க வேணாம். இதுக்கு முன்னாடிலாம் அப்படித்தானே இருந்தீங்க. பொண்ணி கூட கேக்குறா, அவருக்கு ஏன் எதுவும் அவரை போட்டு பாடா படுத்துறியாடி, டார்ச்சர் பண்றியா, அவர் வந்து பாம்போலே இருக்கிறாருன்னு கேட்காரு. நான் என்ன பதிலாம் சொல்லதுக்கு? சிரிச்சமானி இருங்க விக்ரம்.
ஏ லூசு பொண்டாட்டி, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். டிராவல்னால டயர்டா இருக்குது, வேற எதுவும் இல்ல. அக்கா வரட்டும், நானே சொல்றேன். அக்கா நான் எப்பவும் போலதான் இருக்கேன், என் செல்ல பொண்டாட்டி என்னை எப்பவுமே டார்ச்சர் பண்ண மாட்டேன்னு.
பூவாய் வைத்தேனே, வானவில்லை உடையாய் செய்தேனே. உனக்காக எதுவும் செய்வேன், நீ எனக்கென்ன செய்வாயா? இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது.
ஐயையோ, தெரியாம வந்துட்டோமோ. சரி, அதான் வந்துட்டோம்ல, கோயிலுக்கு கூட்டிட்டு போகலான்னு பார்த்தா எந்த ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி, அப்புறமா வரலாம், சின்னஞ்சிறுசுக, நம்ம ஏன் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்?
பூமாரி அக்கா நிக்கங்க, கையெடு. ஏய் பொண்டாட்டி, நம்ம ரொமான்ஸ் எல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம். பொன்னி அக்கா நிக்காங்க, பாவம் நம்ம ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு அங்க பார்த்து திரும்பி நிக்கிறாங்க. கூப்பிடு.
ஏ பொன்னி, இங்க வா. அங்க என்ன பாத்துட்டு இருக்க? ஏதாவது என்ன கேட்க தானே வந்த? கேட்க தான் வந்தேன், ஆனா தெரியாம இந்த நேரம் பார்த்து வந்துட்டோமோ அப்படின்னு கொஞ்சம் மனசாட்சி குத்துச்சா, அதான் நிக்கிறேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். இங்க பாரு பொன்னி. அட இங்க பாருமா தாயே.
இல்ல பூமாரி, நம்ம பக்கத்து கோயில்ல திருவிழா இல்ல, அதான் போய் சாமியை கும்பிட்டுட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் கூப்பிட வந்தேன். தம்பி வரீங்களா? எல்லாரும் அப்படி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கண்டிப்பா நானும் விக்ரமும் கண்டிப்பா வருவோம். கோயிலுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம நம்ம மாந்தோப்பு வாங்கி போட்டுருக்குன்னு சொல்லிச்சுலாப்பா, அங்க போய் மாங்கெல்லாம் பறிச்சு உப்பு வத்தல் பொடி எல்லாம் வச்சு சாப்பிட போறோம். சரியா விக்ரம்? வாங்க போலாம். ஏய் என்னடி, என் கண்ணு முன்னே என் தம்பி ஆனாலும் ரொம்ப உருட்டி மிரட்டி வைக்கிற. இதுக்கு முன்னாடி என் தம்பி வந்தா கலகலன்னு என்கிட்ட பேசுவாரு தெரியுமா? இப்ப என்ன சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தியோ தெரியல, பாவம் மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருக்காரு. வண்டி வர மாதிரி இருக்கு, வெளியவும் போக மாட்டுக்கு, உள்ளே கிடக்கவும் மாட்டுக்கு, வே வைக்க நமக்கே ஒரு மாதிரியா இருக்கு. சே, இதுதான் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, தீபாவளின்னா அவன் புட்டையும் உள்ள வாய்க்குள்ள வயிற்றுக்குள்ள பறக்கி போட்டுறாதடின்ட்டு. சே, அத்தை அழகா ஆசையா சுட்டாங்களேன்னு ஒரு நாலஞ்சு பத்து பதினஞ்சு சாப்பிட்டுட்டோம். அது இப்படியா பண்ணணும்? தீபாவளி முடிஞ்சு அஞ்சு ஆறு நாள்கிட்ட ஆயிடுச்சே, இன்னுமா வாந்தி வரணும்? கடைக்கு வேற போலான்னா அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் வந்து கடைக்கு போனாலே ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம எவ்வளவுதான் நேர்மையா உண்மையா பண்ணாலும் எப்படியாவது ஒரு பிளாக் மார்க் வரதானே செய்யுது. பூர்ணிமாவையும் திட்டிட்டோம். அவளை திட்டினதுல ஒன்றும் தப்பு இல்ல. எந்த ஒர்க்னாலும் சின்சியரா பண்ணணும். அப்படி பண்ண முடியலன்னா பக்கத்துல உள்ளவங்ககிட்டயாவது சொல்லணும், நீங்களா சின்சியரா பண்ணுங்கன்னு. நமக்கு அவளால தானே இந்த கெட்ட பேரு. கடை ஸ்டார்ட் பண்ண புதுசுலே பாவம் கார்த்திக் எவ்வளவு சப்போர்ட் பண்ணாரு. நம்மளும் எவ்வளவு தூரம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போட்டு பண்ணோம், ஒரு நிமிஷத்துல கெட்ட பேர் எடுத்து கொடுத்துட்டாளே. சரி, நடந்தது நடந்துட்டு, இன்னும் அதை நினைச்சு என்ன பண்ண? பூர்ணிமாட்ட போயிட்டு ஃபோன் பண்ணி பேசணும். பாவம் வருத்தத்துல இருப்பா. மகா, என்ன இன்னைக்கு போகலையே நீ? ஏற்கனவே தீபாவளி ரெண்டு நாள் லீவுன்னு சொன்னேன், இன்னைக்கு போகாம இருக்க? சாரிலாம் நிறைய வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொன்னேன், பேக்கிங்கா பண்ணி வச்சுட்டு வர வேண்டியது என்னமா? இல்லத்த, பேக்கிங்லாம் பண்ணணும் தான், என்னன்னு தெரியல, ஒரே வாந்தி வாந்தியா வருது, தலை சுத்துற மாதிரி இருக்கு, அப்படியே டயர்டா ஃபீல் ஆகுதே, எதுவுமே சாப்பிடவும் பிடிக்க மாட்டேங்குது. அநேகமா தீபாவளிக்கு நீங்க செஞ்சு தந்த நிறைய பலகாரத்தை ஒரே நாள்ல ஃபுல் கட்டு கட்டினாலதான் நினைக்கிறேன் வயிறும் ஒரு மாதிரியா இருக்குதே. அதான் அங்க போய் கஷ்டப்படுறதோடி வீட்டுல இன்னைக்கு ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு சரியாயிட்டுனா நாளைக்கு போலாமேன்னு இருக்கேன். என்ன தலை சுத்தல வாந்திலாம் வருதா? சொல்லவே இல்லையா? ஆமா, எத்தனை நாளா இருக்குது இப்படி? தீபாவளி பலகாரம் அன்னைக்கே சாப்பிட்டு அது அன்னைக்கே முடிஞ்சு போச்சே, இவ்வளவு நாளமா வாந்தி வந்துட்டு இருக்கு. எத்தனை நாளா வாந்தி இருக்கு மகா? எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு அடுத்த நாள்ல இருந்தே இருக்குதே. தலை ஒரு மாதிரியா கின்னு சுத்துது, வாந்தி வருது, வெளியே போகவும் மாட்டுது. கையை போட்டாவது வாந்தி எடுக்கலான்னா அதுவும் வந்து தொலைய மாட்டுது. எனக்கு தெரிஞ்சு நல்ல விசேஷம் தான் நினைக்கேன் மகா. சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும், நீ வேணா பாரு. நீ நாளைக்கும் போக வேண்டாம், ஒரு வாரம் இல்ல பத்து நாள் இல்ல ஒரு மாசம் நீ வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்க, வாந்தி எல்லாம் சரியாகட்டும். கார்த்திகிட்ட சொன்னியா? இல்லத்த, அவர்கிட்ட சொன்னா கிண்டல் பண்ணுவாரு, ஓவரா ஆயில் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு அப்படி இப்படிம்பாரு. அதான் அவர்கிட்ட எதுவும் சொல்லல. உட்கார்ந்து உட்காந்துருக்கேன், கொஞ்சம் சூடா எதுவும் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் படுத்தா சரியாயிரும்னு நினைக்கிறேன். அட நீ அப்படிலாம் முடிவு பண்ணாதமா, ஏதாவது இருக்கும். கல்யாணம் கழிஞ்சு நாள் ஆகுதுல்ல, நான் போய் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வரேன். வந்தனாலும் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு எட்டு காமிச்சிட்டு வந்துருவோம். என்ன போய் படுத்துக்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இந்த அத்தை வேற, வயசானவங்களுக்குலே இதான் போல. வாந்தி தலை சுத்துன்னு வந்ததுன்னு சொல்லிட்டா உடனே குழந்தை உண்டாயிருன்னு அவங்களா முடிவு பண்ணிடுவாங்க. நமக்கு தெரியாதா எதுக்கு வாந்தி வருதுன்னு? ஓவரா ஆயில் ஃபுட்டு சாப்பிட்டனாலதான், லிமிட்டா சாப்பிட்டு இருந்தா வந்திருக்காது.
மகாகுட்டி, என்ன டயர்டா உட்காந்துருக்க மாதிரி இருக்கு? நேரம் நீ ஆபீஸ்ல தீயா வேலை பார்த்துட்டு இருப்பிய, போகலையா? ஏன் காய்ச்சல் தான் அடிக்குதா?
காய்ச்சல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என்னன்னே தெரியல, உடம்புலாம் ரொம்ப அசதியா டயர்டா இருக்குது. வாந்தி வராப்புல இருக்கு, வாந்தி வெளியே போகவும் மாட்டேக்கு, படுத்தே இருக்கணும் போல இருக்கு, சாப்பிட பிடிக்கல, அதான் உட்காந்துருக்கேன். இந்த அவஸ்தை கடையிலுமே பட வேண்டாமே, எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே தான் உட்காந்துருக்கேன்.
ஏய் மகா, உன்னை பத்தி எனக்கு தெரியும், பொய் சொல்லாத. அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் பத்தி நினைச்சிட்டு இருக்கியோ? கடைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சா ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும். அதுக்கெல்லாம் பயந்து நம்ம கடை ஓபன் பண்ணாம இருந்தோம்னு வையேன், இந்த உலகத்துல பாதி பேர் பிசினஸே பண்ண முடியாது. உண்மையை சொல்லு, அதான் ரீசன், இதான் ரீசனா இல்ல வேறயா?
அட ஏன் கார்த்திக் நீங்க வேற நோய் நோயின்னு? சத்தியமா உடம்பு முடியலப்பா, டயர்டா இருக்குன்னு சொல்றேன்ல. கார்த்திக், உங்களுக்கு ஈவினிங் டியூட்டி தானே? உங்க கையால சூடா ஒரு காஃபி இல்ல ஒரு சிக்கன் பக்கோடா அந்த மாதிரி போட்டு தருவீங்களா? சாப்பிடணும் போல இருக்கு சூடா.
இப்பதான் எதுவுமே சாப்பிட முடியல, வாந்தி வருதுன்னு சொன்ன, சிக்கன் பக்கோடா கேக்குற?
என்ன கார்த்திக், பொண்டாட்டி ஆசை ஆசையா கேக்குறேன், செஞ்சு கொடுப்பீங்களா தோண தோணன்ட்டு? ஆனா ஒரு கண்டிஷன், என்ன அப்படியே தூக்கிட்டு போய் குழந்தை மாதிரி தூக்கிட்டு போய் கிச்சன்ல வச்சு ஒவ்வொன்னா பொரிச்சு கொடுப்பீங்களா? நான் சுட சுட சாப்பிடுவேனா?
இவ்வளவு தானே, தூக்கிட்டா போச்சு. மகா, நீ பாக்க எவ்வளவு அழகா சப்பியா இருக்க. ஆஹ் நான் கூட உன்ன கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது இந்த பொண்ணு நல்லா குண்டா இருக்க அப்படிலாம் நினைச்சிருக்கேன். ஆனா உன்னை தூக்கும் போது மட்டும் இலவம் பஞ்சு மாதிரி வெயிட்லெஸ்ஸா இருக்கிய, என்ன சீக்ரெட்? மகா, என்கிட்ட எதுவும் மறைக்கன்னு நினைக்கியா? இப்பதான் என் ஆள் மனசுல ஓடுது. ஒரு வாரமா வாமிட்டு, ஒழுங்கா சாப்பிடல, அஹ் தலை வேற சுத்துங்க. அப்போ ஒருவேளை குவா குவா தானே இருக்கும்.
தெரியல கார்த்திக், போங்க கார்த்திக், வெக்கமா இருக்கு.
தூண்டி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. கில்லாடி நீ அடியே கொஞ்சம் நில்லு, என்னன்னு நான் கேட்டா அதை சொல்லு. தூங்காது ஐயா கண்ணு சாமி, தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
அம்மா ஆமா, நம்ம எங்க இருக்கோம்? எங்க இருக்கோம்? இது ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு. யாரையும் காணோம். அம்மா, அக்கா, அக்கா குழந்தை, சீனு, அப்பா, யாருமே காணோம். நம்ம ஏதோ மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்களா? ஐயோ, அம்மா கூட பக்கத்துல இல்ல. அம்மா, அம்மா, அனிதா, அனிதா, அம்மாடி அனிதா, முழிச்சிட்டியம்மா? அம்மா, என் புள்ள முழிச்சிட்டு. நான் நினைச்ச கடவுள் எல்லாம் எனக்கு கைவிடலையே. கடவுளே கடவுளே உனக்கு நன்றி கடவுளே. என் புள்ள முழிச்சிட்டா. அனிதாமா அனிதாமா, அம்மா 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 தெரியுதுமா, அம்மா தெரியாம இருக்கேன். எதுக்குமா என்ன இங்க கொண்டு வச்சிருக்கீங்க? ஹாஸ்பிடல் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன். எனக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சிட்டா?
அனிதா, எம்மா அனிதா, அம்மாடி அனிதா, எம்மா என் புள்ள முடிச்சிட்டு. கடவுளே கடவுளே, நீ என்ன கைவிடலப்பா. அனிதாமா அனிதாமா அனிதாமா, எம்மா என் புள்ள கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் படுத்த படுக்கையா இருந்தா கடவுளே என் புள்ள ஒரு நாளாவது முடிச்சு நான் அப்பான்னு கூப்பிட மாட்டாளேன்னு நினைச்சேன். கடவுளே நீ இருக்க, என் புள்ள என் புள்ள நான் அப்பான்னு கூப்பிட்டா இது போதும் எனக்கு.
என்னம்மா சொல்றீங்க? நம்ம நான் எப்படி வந்தேன்? நம்ம யோசனையில இருந்தோம். தலை வலிக்குது. அனிதா அனிதா டென்ஷன் ஆகாதம்மா. ஒண்ணும் இல்ல உனக்கு. கொஞ்சம் காய்ச்சலும் தலைவலியுமா இருந்துச்சா, அதான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தோம். நம்ம வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. நம்ம இப்ப யூஎஸ்ல இல்ல, சென்னையில இருக்கோம். சரியாயிட்டுல. டாக்டர் கண் முழிச்சா வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டாரு. டாக்டரை கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிருவோம். எம்மா என் புள்ள முழிச்சிட்டா.